பட்ஜெட்டில் வார்த்தை ஜாலம்தான் உள்ளது என்றும் நிதிக்கான எந்த திட்டமும் இல்லை எனவும் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் குற்றம் சாட்டியுள்ளார். மதுரை மாவட்டம் திருமங்கலம் தொகுதியில் புரட்சித் தலைவி பிறந்தநாளையொட்டி அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பேசிய அவர், தமிழக மக்களுக்கு வழிகாட்டும் வகையில் கழக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy முதலமைச்சராக அமர்வது உறுதி என்றும் இதில் யாரும் குறைத்து மதிப்பிட்டு தோற்றுப்போய் விடாதீர்கள் எனவும் தெரிவித்துள்ளார்.
பட்ஜெட்டிலே நாங்கள் படித்து படித்து பார்க்கிறோம், வெறும் வார்த்தை ஜாலங்கள் தான் இருக்கிறதே தவிர அந்த பட்ஜெட்டிலே நிதி ஒதுக்கீடு என்பது எந்த விதமான திட்டங்களும் அங்கே காணப்படவில்லை. ஆகவேதான் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள் அதற்கு கண்டனம் தெரிவித்தார்கள். தாய் தமிழ்நாட்டு மக்களை வழிகாட்டுகிற முதலமைச்சர் அரியணையிலே புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அமர்வது உறுதி. ஆகவே அவரை குறைத்து மதிப்பிட்டு தப்பு கணக்கு போட்டவர்கள் எல்லாம் அவரிடத்திலே தோற்று போயிருக்கிறார்களே தவிர அவரை வெல்லுவதற்கு யாரும் இல்லை என்பதை அவர் தன்னுடைய உழைப்பால், மக்களுடைய பேர் ஆதரவால், அம்மா அவர்களுடைய ஆன்மாவின் ஆட்சியோடு, புரட்சி தலைவருடைய ஆன்மாவின் ஆட்சியோடு நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள்.